ஏய், எங்க போய் பாத்துக்கிறேன்?
ஐயா, என் சாணி
சொல்றா பையா, உன் சாணி உங்ககிட்ட தான் இருக்குது.
என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்குடா.
ஏய், சிலுக்கு அழுகுறவா?
என் பருப்ப
நிரப்புவே நிரப்புவே
அம்மா சூத்த கேக்குறாங்க, என்ன நடக்குமோ ஐயா?
வாழ்க வாழ்க வாழ்க.
ஏ மாமா பையா,
மாமா பையா,
ஏ மாமா பையா, மாமா பையா, மாமா பையா,
மாமா பையா, மாமா பையா,
உன் மாலை பார்த்தால பயம், உன் மாலை பார்த்தால பயம், உக்காந்த பார்த்தால பயம், ஓயாந்த பார்த்தா
எப்போ விற்கும் அந்த படம்?
அது வாங்க. தெரு தெருவா அலைகிறண்டா, நான் மயிரை புடுங்க.
எதுக்குடா?
தெரு தெருவா அலைகிறண்டா, நெருப்பாக தேய்கிறண்டா, நெருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்சத்தாங்க.
அழுடா.
மாமா பையா,
மாமா பையா,
புள்ள வைக்க போறாரு, என்ன என்ன சொல்ல போறாரு? ஏய் வாங்க, என்ன சொல்ல போற சொல்லு. ஏய், என்ன சொல்ல போற சொல்றா? ஏய் வந்து சொல்லு, என்ன சொல்ல போற சொல்லு. ஏய், எனக்கு ஒண்ணும் தெரியாது, சொல்லு. என்ன ஆட வைக்கிற? ஏய், என்ன சொல்லு?
என்ன மேல தட்டா என்ன போயிட்டா என்னது அது?
இந்த தெரியாதால வந்த பாடு பாரு பாரு. ஐயா சரியான பூனை காசு ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க, ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க, வாத்தா தாலி அறக்க ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க, ரெண்டு கோட்டரத்தான் வாங்க சொன்னீங்க.
ஆ எதுக்குடா?
ஒயின் ஷாப் வர ரெண்டு குவாட்
டேய்
மாமான்னு நான் நினைச்சேன்,
டேய் நினைச்சேன்
மாமான்னு நான் நினைச்சேன், மரியாதை இல்ல அடிக்கு.
நினைச்சேன். ஏய் என்ன மாதிரி உனக்கு?
மாமா பையா, லக்காடி பையா,
மாமா பையா.
ஏய்
வேமானி பையா, பிச்சைக்கண்ண பையா, சிரிக்காதடா மாமா. ஐயோ
ஏய் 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 அது மாதிரி சொல்லு, என்னாச்சு?
ஐயோ அர்த்துக்குச்சுடா பாய்ங்கோ.
ஆ என்ன அர்த்தம்?
கடவுளே, என் கல்யாண சாமா போச்சே.
என்னடா இது? என்ன சமாதி?
உலகார பாவி மூணுத்தி அர்த்த வாயில போட்டு
என்னடா இது?
வெளியே வந்துடுச்சு.
ஏய் இவ்வளவு என்ன பொருள் அது?
கொம்பு வச்சுக்கணடா எப்பா.
என்ன ரொம்ப வச்சுக்கிறேன்? ரொம்ப வச்சுக்கிறேன். ஒழுங்கா சொல்லு, என்ன பொருள் அது?
அம்மா, என் பொண்டாட்டி விட்டால விடுவா, என் மாமியார் கேப்பாளே.
விடுவா. பொண்டாட்டி விட்டால விட்டுருவா, மாமியா கறி கப்பலா. அப்படிப்பட்ட பொருள் என்ன பொருள் அது?
சொல்றோம்.
என்ன பொருள் அது?
என் மாமியார் கல்யாணத்துக்கு சீதனமா கட்டது. முக்காத மூத்திரம் பேச்சுப்ப.
அப்படிப்பட்ட பொருள் என்ன பொருள் அது?
மூணு பட்டை வெள்ளி அண்ணா கயிறு யார் போட்டா?
மூணு மாட்டேன். ஏய் பட்டத்துல சொன்ன.
பட்டை அர்த்தங்களை தொங்குது பாக்குறியா?
ஏய் வடங்க, என்னடா கால தாமதம் பண்றார்? கட்டு கதைகளை கொட்டி இறக்கிற மாட்டேங்கிறேன். ஏய் இந்த நாட்டின் பெயர் என்ன?
நாட்டின் பெயர் என்ன?
இந்த நாட்டின் பெயர் தமிழ்நாடு.
ஏய் ஒழுங்கா சொல்லு, நாட்டின் பெயர் என்ன?
ஆந்திரா வாழாடி ஆப்பிரிக்கா குரங்கு. சரியான பூனை காசல் நீ.
ஒழுங்கா சொல்ல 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 சொல்ல.
சொலே சொலே பலா சொலே
பெயர் என்ன? சீக்கிரம் சொல்லு. மகேந்திராபுரி நாடு.
மகேந்திராபுரி, மகேந்திராபுரி.
பகேட்டரா பொரிய பகேட்டரா பொரிய. என் பானிபூரின்னு வைக்கத்தானே அப்படியே அடிச்சு கலப்படா பாடி நீ ஆச்சு.
ஏய், இந்த மகேந்திரபுரி நாட்டை ஆண்டு வரும் மன்னனுக்கு அருகாமல் இருக்க வேண்டிய
ஆமாங்க, இருக்க வேண்டிய
அமைச்சர் கருணாகம்
கருநாகம்
அமைச்சர்
கருணாகம் அமைச்சர் பிளாக்
கருநாகம் பிளாக்கு சினாக்கு
என்ற பெயரோடு வந்து வருகிறேன்.
உண்மை.
எனக்கு நிகர், எனக்கு எதிரு ஏய், போதாது.
யாரும் இல்லைங்க, நான் ஒரு ஆள் தான் நினைக்கிறேன்.
ஏய், எனக்கு நிகர் இந்த உலகிலே
யாரு
எனக்கே நிகர் இந்த உலகத்தில் யாரு?
எனக்கு நிகர் இந்த உலகிலே,
யாரு?
இந்த உலகிலே எந்த நிகர்,
இந்த உலகில் எந்த எனக்கு யாரு?
இந்த உலகிலே எந்த நிகர்,
இந்த உலகில் எந்த எனக்கு யாரு?
ஈரோடு உலகம் என்னைய போட்டிட, உலகம் என்னைய போட்டிட, அனைவரும் எனக்கு பாதத்தில் எனக்கே நிகர் இந்த உலகில்.
ஈர உலகம் என்னை போற்றிட யாரு? யார்?
அப்படி நிகர் இல்லாம ஒரு குகையில் ஒரு சிங்கமாக வந்து கொண்டு வருகிறேன்.
உண்மை.
இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
சபா
அணு தினமும்
எனது வேலை என்ன?
கை வேலை.
என்னடா வேலை இது? என்ன வேலை இது?
என்ன என்ன தப்பா சொன்னு அடிக்கிற?
என்ன தப்பா சொல்றா?
சும்மா அடிக்காத, முட்டை ஒன்றுடும்.
என்ன என்ன முட்டாயா?
பாம்பு முட்டை அழுவ வச்சுக்கிறேன், முட்டை மேலே பாம்பு பட்டுங்குது.
பாம்பு முட்டை அங்கதான் வச்சுக்கிறியா? என்ன பாம்பு? யார பாம்பா?
இப்ப நீ படு. கை வேலைன்னா என்ன சொல்றா?
சொல்றா
என்ன வேலை இது?
இந்த எட்டு மாசம் தான் நாடகம் ஆடுவேன்.
ஏய், என்ன எட்டு மாசம்
நாடகம் இல்லைன்னா என்ன வேலை?
என்ன வேலை?
வந்தவாசி பழைய பஸ் ஸ்டாண்ட்ல கை வேலை.
பஸ் ஸ்டாண்ட்ல கை வேலை.
என்ன வேலை?
என்ன வேலை?
Water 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 water. குடிக்க வரப்பா குடிக்க வரப்பா.
ஏய், வாட்டர் விற்கிறதால ஏன் வேலை சும்மா இருக்கும் போது அது எங்க சொல்றத?
நீயாவது பரவாயில்ல, இஞ்சி மரப்பா விற்கிற, வா வாட்டர் பாக்கெட்டை விற்கிற.
விற்கிற ஏதோ ஒண்ணு வித்து கிடக்குற.
வயசான காலத்துல வாயா வாயா
ஏய், என்னை பத்தி மட்டும் பேசு, எங்க ஆயா பத்தி பேசாத, வரமாட்டேன்.
இருங்க. டே கோபாலு,
ஏய், என்னை பத்தி மட்டும் பேசு.
வாயா பெருமையை சொல்ல தேவையில்ல.
வானோட சொத்து கேள்றா.
இரு கோபாலு, வயசான காலத்துல முதியோர் பென்ஷன் வாங்குதுமா உங்க ஆயா. ஒரே ஒரு நாள் தான் ஏற்றி போறான் பைக். இங்க வாடா கோபாலு,
ஒழுங்கா கம்ப்ளீட்.
கோபாலு வா. ஒரே ஒரு நாள் பைக்கில் ஏற்றி போறான். எப்போ அந்த ஆயிரம் ரூபாய் பென்ஷன் வாங்குது போற அப்ப மட்டும் பேங்க்குக்கு ஏற்றி போறான், பணத்தை வாங்குறான், பாக்கெட்ல வைக்கிறான்.
எப்பா அம்போடு நடுவீடு
இவனாண்ட சோறு தண்ணி துண்ணக்கூடாதுன்னு தனியா கடை வச்சு பழைக்குது. மாம் மாம்பட்டு கோயிலில் போனால் இவங்க ஆயாவை பார்க்கலாம்.
தனியா கடை வச்சு
அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே கடை வச்சுக்குது, பழக்கடை.
என்ன கடை? ஆப்பிளா, ஆரஞ்சா, சாத்துக்குடியா, திராட்சா, இல்ல அண்ணாச்சா?
சரி, அது இல்லை, அது இல்லை, அடைய இல்லை.
இல்ல மதன பள்ளி மாம்பழமோ?
வாயில கோடை விட்டு ஆட்டம்.
அடிக்காதடா பாவிய.
பழம்.
சீசனு பயண்டா,
என்ன பழம் அது?
சீசனு என்ன பழம்?
சீசனா என்ன பழம்?
தள்ளுற வண்டியில பழத்தெல்லாம் கொட்டிட்டு பல்லெல்லாம் கொட்டிட்டு வயசான காலத்துல என்ன பழம்?
கொட்டிட்டு ஆ என்ன பழம்?
சப்பட்டா சப்பட்டா வாயா பாலு சப்பட்டா பால்.
ஏய், சப்போட்டா சப்போட்டா பழம் வித்து கொண்டிருக்கிறது.
அப்படி பழம் வியாபாரம் ஆகலன்னு வச்சுக்க, அமாவாசைன்னா போதும், போற வர வண்டியெல்லாம் கவர்ல போட்டுக்கினேன் பத்து ரூபாய்க்கு சப்பட்டா பத்து
நல்லா வியாபாரம் ஆகுதுடா. ஆ ஆ ஆ ஏய்
சப்போட்டா பழங்க.
ஏய், அந்த தெரிகிறமா பொறுத்தாம குலாம். அங்கு சென்று இருவரும் உடற்பயிற்சி எடுக்க வேண்டாம்.
ஒட்டாமரை குளம். அதுதான் அனுதின வேலை.
போடு போடு, வா வா வா.
புறப்படு பட்டா.